அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் வக்கரம் பெறுவதும் நீச்சம் பெறுவதும் அந்த கிரகத்துடைய உயிர் காரகத்துவங்கள் பாதிப்பு இருக்கிறது என்பது அர்த்தம். ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆகிறது என்றால் அந்த கிரகம் தன்னுடைய பலன்களை வாழ்நாள் முழுவதும் தராமலே இருக்கும் என்பது போன்று வந்துட்டு பலரும் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்குற ஒரு கேள்வியாக இருக்குது. எனக்கு வந்து இந்த கிரகம் அஸ்தமனமாக இருக்குது, இந்த கிரகம் அஸ்தமனமானதுனால எனக்கு வந்துட்டு பாதிப்புகள் ஏற்படுமா என்பது வந்து பலரும் வந்து கேட்குறாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது வக்கரம் பெற்ற கிரகங்கள் வந்து நம்மளுடைய வீட்டு எந்த பாவத்தை காட்டுகிறதோ அந்த பாவம் சார்ந்த வகையில் வந்து பிரச்சனையை கொடுக்கும். இதில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் அஸ்தமனம் பட்ட கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடும்ப உறவுகளாகட்டும், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கட்டும், நமக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய சன்னதிகளாகட்டும், இவங்க சார்ந்த வகையில் ஒரு பிரச்சனை இருப்பது வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து குரு பகவான் அஸ்தமனமாகிறார், எந்த வீட்டுக்குரியவன்னு நம்ம பார்க்கணும். ஒரு மூணாம் அதிபதியாக இருக்காருன்னா இப்போ மூணாம் இடம் நம்ம வந்து சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சகோதரன் சகோதரி, திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய வந்து மாமனாரை மூணாம் இடம் வந்துட்டு குறிக்கும். அதே மூணாம் இடம் வந்து தான் நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய போகஸ்தானம். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு குரு பகவான் மூணாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். இப்போ துலா லக்னத்தை பிறக்கிறாங்க. இந்த துலா லக்னத்தில் பிறந்து லக்னத்துக்கு மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுமான குரு வந்து உங்கள் ஜாதகத்தை அஸ்தமனம் ஆகிறாருன்னா அப்போ அந்த மூணாம்
காரகத்துவங்கள் உங்கள் ஜாதகத்தில் வந்து
பாதிக்கப்படும். அப்போ மூணாம் பாவத்துக்கு அதிபதி மட்டும் இல்லாமல் அவர் ஆறாம் அதிபதியும் ஆகிறார். ஆறாம் இடம் சொல்லக்கூடிய வந்து எதிரிகள். அப்போ இந்த அஸ்தமனம் பெற்ற கிரகம் யாருக்கு ஆறாம் இடம் அஸ்தமனம் பெற்ற கிரகமாக வருகிறதோ அவர்களுடைய எதிரிகளுக்கு பாதிப்பு. இவருக்கு யாருக்கு போட்டியாளர்னா எதிரியாக இருக்காரோ எதிரியும் போட்டியாளனும் வந்து நலிவடைந்தவராக இருப்பாங்க. நல்ல இவங்களுக்கு போட்டியாளராக ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல வலுவாக, நல்ல திடத்தோட, நல்ல அறிவு புத்தி கூர்மையோட, எல்லாத்தையும் வென்றெடுக்கக்கூடிய திறனோட, பணம் பலத்தோடு இருந்த ஒரு நபர் இவங்களுக்கு போட்டியாளராக வரும்போது அவங்களுடைய
காலம் சரியை நோக்கி போக
அர்த்தம். அப்போ யாருக்கெல்லாம் குரு நீச்சம் பெற்று இந்த 3 6 கோடி அதிபதியாக துலா லக்னத்தை பிறந்துருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு எதிரி வரானா அவன் எதிரி இவங்களுக்கு எதிரியாக ஆகும் பொழுது அவனுடைய காலம் வீழ்ச்சி நோக்கி போகக்கூடியதுன்னு அர்த்தம். அப்போ சிலர் நம்ம பார்த்துருப்போம், இந்தமாரி இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லோ ப்ராப்ளம் சொல்லுவாங்க. இவங்ககிட்ட மோதனா திடீர்னு அடுத்த மாதம் 2 மாதம் 3 மாதம் இறந்துட்டான், அவன் எதிரியை தானாக இறந்துட்டான், ஆக்சிடென்ட் இறந்துட்டான், திடீர்னு ஹார்ட் அட்டாக் இறந்துட்டான் சொல்லுவாங்க. இந்தமாரி ஒரு எதிரியே திடீர்னு இறந்து போகக்கூடிய அமைப்பை தரக்கூடியது தான் வந்துட்டு இந்த அஸ்தமனம். அப்போ அஸ்தமனம் சொல்லும்போது ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு குரு பகவான் வந்து அஸ்தமனம் சொல்லும்போது குரு வந்து நம்மளுடைய வந்து அறிவை குறிக்கூடியது, மூளையை குறிக்கூடிய ஒரு கிரகம். அப்போ குரு பகவான் நம்ம ஜாதகத்தில் வந்து அஸ்தமனம் பேசிக்காக எந்த லக்னமாக இருந்தாலும் அஸ்தமனம்னு நம்ம சொல்லும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அந்த குடும்ப உறவுகள் அந்த சம்மந்தப்பட்ட வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி குறைபாடுகளும் பிறக்கும்போது ஆட்டிசம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு உள்ளவங்களும் தொடர்பு உள்ள குடும்பம் என்பது அர்த்தம். அதே குரு பகவான் நம்மளுடைய ஜாதக ரீதியாக வந்து நம்மளுடைய உடல் செரிமானங்களும் உடல் குடல்களையும் சொல்லக்கூடிய கிரகம். இந்த குரு வந்து ஒரு ஜாதகத்தை வந்து அஸ்தமனம் ஆகும்போது அவங்களுக்கு வந்து குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்க்க முடியாத ஒரு வியாதியை நோயை வந்து தந்துவிடுகிறது. அப்படி அந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எந்த வீட்டுக்கு அதிபதியோ அதை சார்ந்த வகையிலும் பிரச்சனை தராது. அப்போ ஒரு ஜாதகத்தை வந்து அஸ்தமனம் பட்ட கிரகம் எந்த கிரகமாக வருகிறதோ அந்த அஸ்தமனம் பட்ட கிரகத்தோட நட்சத்திரத்தில் போயிட்டு உங்கள் பாவத்தில் போய் ஏழாம் இடம் வந்து வரக்கூடிய கணவன் மனைவி இது சொல்லக்கூடிய இடம். இந்த ஏழாம் அதிபதி அஸ்தமனம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் இருக்கும் பொழுது நிச்சயமாக 100% வந்து இந்த திருமண வாழ்க்கையில் வந்து பாதிப்புகளை தருகிறது. மூணாம் அதிபதி அஸ்தமனம் ஆகும் பொழுது ஒரு ஜாதகனுக்கு வந்து வீரியம் கம்மி இருக்கக்கூடிய தன்மையை வந்துட்டு ஏற்படுத்துது. மூணாம் இடம் சொல்வது சகோதரன் சகோதரி சொல்லும்போது அவங்க சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துது. அஸ்தமனமாக இருக்குன்னா எந்த கிரகம் அஸ்தமனமாக இருக்கோ அந்த அஸ்தமனமான கிரகத்துக்கு நேரு ஏழாம் இடம், அந்த நேரு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு நல்லா பலமாக இருக்குன்னா, நல்லா யோகத்தோடு இருக்குன்னா அந்த அஸ்தமனம் பெற்ற கிரகத்துக்கான ஒரு நிவர்த்தி பரிகாரம் வந்து உங்கள் ஜாதகத்தில் உண்டு என்பது அர்த்தம். இப்போ எனக்கு ஜாதகத்தில் அஸ்தமனம் கிரகம் அஸ்தமனமாக இருக்குது, அது நேரு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாவம் வந்து அங்கேயும் வக்கரம்பட்ட கிரகங்கள் இருக்குது, அங்கே வந்து கேதுவோ சனி பகவானோ இருக்கும், நீச்சப்பட்ட கிரகங்களுடைய பார்வை இருக்குன்னு சொல்லும்போது இந்த அஸ்தமனம் உங்கள் ஜாதகம் எந்த கிரகம் பெற்றிருக்கோ அதனால் நம்ம அனுபவிக்க வேண்டிய பலன்களை நம்ம வந்து என்னதான் பரிகாரங்களை செய்தாலும் நமக்கு வந்து தீர வேண்டும், அனுபவித்தே ஆக வேண்டும். அப்படி தான் வந்து இந்த அஸ்தமன கிரகத்தில் வந்துட்டு உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதி அமர்ந்திருக்காரு. அஞ்சாம் அதிபதி அமர்ந்திருக்காரு சொல்லும்போது பலருக்கு குழந்தை பிறந்த பிறகு வந்து ஃபிசிக்கல் சைல்டாக பிறக்கக்கூடிய விஷயமோ, அதே மாதிரி வந்து குழந்தை பிறந்து இளமையிலே இழக்கக்கூடிய வாய்ப்பை, அதாவது தாய் தந்தை இருக்கும்போதே பிள்ளையை இழக்கக்கூடிய ஒரு புத்திர சேதத்தையும் இப்படிலாம் வந்து ஏற்படுத்துது. சிலருக்கு வந்து எல்லாமே இருக்கும், போய் பிள்ளைகள் நல்ல அறிவுபூர்வமாக வளர்ச்சியெல்லாம் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு தாய் தந்தைக்கு வந்துட்டு அவங்களுடைய ஆசைப்படி நடக்காமல் அப்படியே ஆப்போசிட்டாக நடந்து அவங்க மனம் ஃபுல்லாக வேதனையோடு அவங்க தாய் தந்தை கடைசி வரைக்கும் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்துது. அப்போ நம்ம ஜாதகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அஸ்தமன கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்கணத்தில் இருந்தாலோ, லக்கண புள்ளி போய் அஸ்தமன நட்சத்திரத்தில் போய் இருந்தாலோ, ஏழாம் அதிபதி அஸ்தமப்பட்ட நட்சத்திரம் இருந்தாலோ, அதே மாதிரி வந்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி அஸ்தமன நட்சத்திரம் இருந்தாலோ, 11ஆம் அதிபதி அஸ்தமன நட்சத்திரத்தில் இருந்தாலோ, இவை அனைத்தும் என்ன செய்யும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா லக்கணமும் ஏழாம் இடம், லக்கணம் ஏழாம் இடம், அதன் பிறகு வந்துட்டு நம்மளுடைய ஜாதகத்தில் வந்துட்டு 9ஆம் இடம், 11ஆம் இடம். எந்த ஒரு ஜாதகத்துலேயும் வந்து லக்கணம் ஏழாம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தாலே போதும். அந்த ஜாதகனுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்னதான் ஜாதகத்தை மற்ற தோஷங்கள் இருந்தாலும் இந்த ஜாதகனை பாதிப்பது இல்லை. பணமா, பொருளாதாரமா, சொத்து சுகங்களா, கணவன் மனைவி உறவா, எல்லாமே சிறப்பாக போயிடும். மற்ற பிரச்சனைகள் இருக்கும் தான். மற்ற 5ஆம் அதிபதியை போயிருக்காரு, 4ஆம் அதிபதி போய் அமர்ந்திருக்காரு. இந்த அஸ்தமன கிரகம் ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு பாதிப்புகளை தருகிறது. ஆனால் இதே அஸ்தமனப்பட்ட கிரகம் வந்துட்டு யாருடைய ஜாதகத்தில் வந்து ஒரு பிறக்கும் பொழுதே தோட பிறக்கக்கூடிய விஷயமோ, பிறக்கும் பொழுதே ஒரு பாதிப்புகளை தரக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சுன்னா அஸ்தமனத்துடைய பாதிப்புகள் வந்து வீரியம் கம்மியாக இருக்குது. ஆனால் அஸ்தமனப்பட்ட கிரகங்கள் திசைகள் எனக்கு வந்தால் யோகம் செய்யுமா? ஏன்னா அஸ்தமனப்பட்ட கிரகம் வந்து முடிஞ்சு போச்சு, எனக்கு ஒரு வேலை யோகம் ஒன்றுமே பண்ணாதா வாழ்க்கையில், அது நீச்சமும் இல்லை, உச்சமும் இல்லை, அச்சையும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் சூரியனோட அஸ்தமனம் மாட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் அஸ்தமனப்பட்ட கிரகம் அபோவ் 40, 50 வயசுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா அஸ்தமனப்பட்ட கிரகங்கள் வந்து உங்களுக்கு யோகத்தை தான் செய்யுது. அப்போ ஒரு கிரகம் அஸ்தமனம் ஆயிருக்கு, அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வந்து 5 9ஆம் அதிபதி நட்சத்திரங்களில் போயிட்டு அமர்ந்திருக்காரு சொல்லும்போது, உங்கள் ஜாதகத்தை யோகாதிபதி நட்சத்திரத்தில் போயிட்டு அமர்ந்திருக்காரு சொல்லும்போது, இந்த அஸ்தமனத்தோடைய வீரியங்கள் கம்மியாகி பொருளாதாரம், வாழ்க்கை வசதிகள், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருது. அதாவது லக்கணப்படி தொடர்புல நல்லா கரெக்டாக இருக்கும் பொழுது உங்களை சார்ந்தவங்கள், சார்ந்த உறவுகள் மூலியமாக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து உங்கள் மனவேதனையும் அதை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்தை வந்து ஏற்படுத்துது. அதுவே அவங்க வாழ்க்கையில் வந்து பரிகாரமாக அமைகிறது. நன்றி.